அதிகமாக விரிவுபடுத்துவீர்கள். நீங்கள் செய்து கொண்டிருக்கும் தொழில் எப்படிப்பட்ட தொழிலாக இருந்தாலும் சரி, அதில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். குறிப்பாக உணவு சம்பந்தமான தொழில் செய்பவர்கள், உணவு பொருட்கள், உணவு தயாரிப்புக்கு தேவையான பொருட்கள் அல்லது உணவு சாப்பாடாவே வித்தாலும் சரி, இல்லை சாப்பாடு பண்றதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் வித்தாலும் சரி, உணவு சம்பந்தமான தொழிலில் உள்ளவர்கள், விவசாயிகள், அவங்க தானே உணவு நமக்கு அரிசியை உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க. விவசாயிகள் தானே நம்மளுடைய முதுகெலும்பு. உழன்றும் ஏர்பின்னது உலகம், அதனால் உழன்றும் உழவே தலை. தலையாய தொழில் என்று எதை சொல்கிறார்கள் என்றால் உழவு தொழில் தான் தலை சிறந்தது. ஏன்னா அங்க அங்க ஏரோட்டம் நின்று போனா இங்க நம்ம காரோட்டம் நின்று போயிடும். அவங்க சேத்துல காலை வச்சாதான் நம்ம சோத்துல கையை வைக்க முடியும். இதெல்லாம் நிறைய படத்துல வந்துருச்சு இந்த டைலாக், இருந்தாலும் ஞாபகப்படுத்தும். இந்த விவசாய தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். விவசாய பொருட்கள், விவசாயம் செய்து அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நவ தானியங்கள், பழ வகைகள், எண்ணெய் வித்துக்கள், எண்ணெய் வியாபாரம், எண்ணெய் வித்துக்கள் வியாபாரம், எண்ணெய் தயாரிப்பு அல்லது எண்ணெய் வாங்கி விற்பவர்கள், எடிபிள் ஆயில், உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய், அதான் எடிபிள் ஆயில், எல்லா விதமான எண்ணெய் தயாரிப்பு நிறுவனங்கள், பூமி சம்பந்தமான தொழில் செய்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் அதிக அளவிலே வியாபாரத்திலே வளர்ச்சி ஏற்படும். கலைத்துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கு புது பட வாய்ப்பு கிடைக்கும். புதிதாக பட வாய்ப்பு, ஓடிடியில உங்க படம் ஹிட் ஆகும். கம்மி பட்ஜெட்ல ஒரு படத்தை எடுத்து ஓடிடியில ரிலீஸ் பண்ணி அதுல பெரிய அமௌண்ட் சம்பாதிப்பீங்க. நீங்க செலவு பண்ற அமௌண்ட் ரொம்ப கம்மியா இருக்கும், ஆனா எடுக்கிறது பார்த்தா பெருசா இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஹிட் இப்ப கொடுக்க போறீங்க. சூப்பர் ஹிட் ஒண்ணு இப்ப வரும், மிகப்பெரிய ஹிட் இப்ப வரும். நன்மைகள் அதிக அளவிலே எல்லா விதத்திலும் நடைபெறும். தொழிலில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் ஆபீஸ்ல திடீர்னு ஒரு பெரிய பொறுப்பு கொடுப்பாங்க, அடிஷ்னல் சார்ஜஸ் அப்படின்னு கையில ஒப்படைப்பாங்க. எனவே அது உங்களுக்கு மிகப்பெரிய கௌரவ பிரச்சனையாக இருக்கும். உங்களுக்கு அது கிடைத்தது மற்றவர்களுக்கு பொறாமையாக இருக்கலாம். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு அது ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி இப்ப வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நல்லா படிப்பாங்க, படிப்பு நல்லா வரும், குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா வரும். விளையாட்டு துறையிலே ஈடுபாடு உள்ள சிறுவர் சிறுமிகளை பெற்றோர்கள் ஊக்குவிக்க வேண்டும். ஏன்னா இந்த டைம்ல நிறைய பிரைஸ் எல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எங்க போனாலும் பிரைஸ், எதை தொட்டாலும் ஜெயிக்கலாம், தொட்டதெல்லாம் ஜெயிக்கும். எனவே உங்களுடைய திறமைகளை மற்றவர்கள் புகழ்வார்கள், உங்கள் திறமைகளை மற்றவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். பெரிய பெரிய சாதனைகளை நீங்கள் செய்ய முடியும். லைஃப்ல ஏதாவது ஒண்ணு சாதிச்சு காட்டணும், நான் I want to achieve something, ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு துடிக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் இப்ப அந்த சாதிக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. இந்த தமிழ் புத்தாண்டிலே சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி இளைஞர்கள் குறிப்பாக பெரிதாக சாதித்து காட்டுவார்கள். எனவே இது ரொம்ப நல்ல டைம், ரொம்ப நல்ல வருஷம். எல்லா கிரகங்களும் ஆல்மோஸ்ட் எல்லா கிரகங்களும் நல்ல நிலையில தான் இருக்கு. பெருசா எதுவும் கெடுதல் பண்ற மாதிரி ஒண்ணுமே இல்லை. அதனால தொண்ணூத்தஞ்சு மார்க் கொடுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருவண்ணாமலை அண்ணாமலையார். அண்ணாமலையாரை கும்பிட்டுட்டே இருக்கு. முடிஞ்சப்பெல்லாம் போய் திருவண்ணாமலையில போய் கிரிவலம் சுத்திட்டு வாங்க, மலை சுத்திட்டு வாங்க, கிரிவலம் பண்ணுங்க. என்னைக்கு வேணா பண்ணலாம். நிறைய பேர் அது ஏதோ பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் பண்ணணும்னு நினைச்சுக்காங்க. அப்படிலாம் இல்லை, பிரதோஷத்தன்னைக்கு பண்ணா இன்னும் நல்லது. பிரதோஷத்துக்கு பிரதோஷம் கிரிவலம் பண்ணுங்க. சாயந்தரம் ஆரம்பிங்க, பிரதோஷ நேரத்துல அஞ்சு அஞ்சரைக்கு ஆரம்பிங்க. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சீங்கன்னா எட்டு ஒன்பது மணிக்குள்ள முடிச்சிடலாம். அந்த பிரதோஷ டைம்ங்கிறது ஈவினிங் நேரம் தான் பிரதோஷ நேரங்கிறது. சூரியன் அஸ்தமிக்கும் நேரத்திற்கு பெயர் பிரதோஷ நேரம். அந்த டைம்ல திருவண்ணாமலையிலே மலைப்பாதையிலே சுத்தி வர வேண்டும். காலில் செருப்பு இல்லாமல் கிரிவலம் செய்ய வேண்டும். காலில் ஏதாவது பித்த வெடியெல்லாம் இருக்கு சார், ஏதாவது சின்ன கல்லு குத்தினா கூட அது பெரிய ப்ராப்ளம் ஆயிடும் அப்படின்னா சாக்ஸ் போட்டுருக்கு. அதுக்குன்னு தனி சாக்ஸ் வாங்கி வச்சுக்கணும். கிரிவலம் போகும்போது மட்டும் அதை போட்டுக்கணும், திக்கு சாக்ஸ். அந்த மாதிரி பண்ணலாம். பரிகாரம் என்ன சிம்ம ராசிக்குன்னா திருவண்ணாமலையிலே கிரிவலம் செய்ய வேண்டும். முடிந்தால் ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் போயிட்டு வாங்க. எவ்ரி பிரதோஷம், மாசத்துக்கு ரெண்டு நாள் பிரதோஷம் வரும். பதிமூணாம் பிறை மாலையிலே கிரிவலம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யுங்கள், பெரிய அளவுல உங்களுக்கு நன்மை நடக்கும். அண்ணாமலையார் கொடுக்க ஆரம்பிச்சார்னா அள்ளி அள்ளி கொடுத்துருவார். அவருக்கு சின்னதாகவே கொடுக்க தெரியாது, எல்லாம் பெருசாதான் பண்ணுவார். எனவே திருவண்ணாமலையிலே கிரிவலம் செய்தால் மிகவும் நல்லது. இந்த தமிழ் புத்தாண்டு முழுவதுமே நீங்கள் கிரிவலம் செய்யுங்கள். எப்பெல்லாம் முடியுமோ போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமையில பண்ணலாம், வெள்ளிக்கிழமை பண்ணா ரொம்ப நல்லது, சனிக்கிழமை பண்ணா நல்லது. சனிக்கிழமை பண்ணா நவகிரக தோஷம் விலகும், வெள்ளிக்கிழமையில பண்ணா திருமண தடை விலகும், அல்லது குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். செவ்வாய்க்கிழமையில பண்ணால் பல பிறவிகளிலே நாம் பட்ட கடன் தீரும், கடன் தீரும் செவ்வாய்க்கிழமை பண்ண. அதனால இது எல்லாமே சிறப்பு வாய்ந்தது. பிரதோஷத்தன்று மாலை நேரத்திலே கிரிவலம் செய்தால் மிக மிக நல்லது. எனவே சிம்ம ராசிக்கு இந்த வருஷம்